ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா கிச்சனில் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. பின்னாடி பார்த்தாவே கண்டுபிடிச்சிடுவீங்க.
ரெண்டு பேரும் எப்படி தெரியும் அவங்களுக்கு?
நான்
கரெக்டாக சொன்னா தெரியும். இப்போ எந்த கிச்சனில் இருக்கும் பாருங்க அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க, இது பிரியா வீட்டு கிச்சனு, இது கோயம்புத்தூர் கிச்சனு, இது சேலம் கிச்சன்னு. இப்போ நம்ம பிரியா வீட்டு கிச்சனில் இருக்கோம்.
ஆமாம், பிரியா பார்க்க வந்திருக்கிறோம்.
ஆமா.
1.5 மாதம் ஆயிடுச்சுங்க நாங்கள் பிரியா பார்க்க வந்து. இப்போ நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். பிரியா வந்து எங்களுக்காக சரி சமைச்சு வச்சுக்கிறாங்க காலையில் டிஃபனு. நான் காலையிலே வந்து 7 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். இங்கே 10க்கெல்லாம் வந்துட்டோம். அதனால் வந்து டிஃபன் மட்டும் ரெடி பண்ணிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு சரி செஞ்சுட்டு வைப்பு அப்படின்னோம். பிரியா பண்ணி வச்சுருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு
பூரி மசால்.
பூரி மசால், உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கா?
கலர்ஃபுல்லாக தெரியுதுப்பா இந்த ஃபோனில். ஆ, இது நைட்டு நாங்கள் சப்பாத்தி செஞ்சோம்.
உருளைக்கிழங்கு பொரி மசாலே, சப்பாத்தி
அது மாவு மீதி இருந்ததில் இப்போ சப்பாத்தி செஞ்சுட்டேன்.
அது வந்து இது ஏன்னா பிரியாவுக்கு சப்பாத்தி. பிரியா வந்து பூரி சாப்பிடாது.
ஆமாம், பிடிக்காது, ஆனாலும் சாப்பிடுவேன். வேற என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு.
பூரி வந்து எங்களுக்கு, எனக்கும் அப்பாவுக்கும் பூரி. இது போயிட்டு இப்போ சாப்பிட்டு
பூரியை புசு புசுன்னு காட்ட சொன்னா எல்லாத்தையும் அமுக்கி வச்சிருக்கியம்மா.
புசு புசுன்னு
இப்படி வச்சாதாம்மா புசு புசுன்னு இருக்கும் இந்த பக்கம்.
அப்படியா? அது
எல்லாம் திருப்பி போட்டு வச்சுட்டு புசு
எல்லாம் திருப்பி போட்டாங்க அம்மா.
எல்லாம் எல்லாம் வந்து இதுவாயிடுச்சு, பூரியெல்லாம் வந்து இதுவாயிடுச்சு.
புசுன்னு இல்லை, புசு புசு இல்லைங்கிறாங்க அம்மா.
ஆனால் அந்த பாருங்களேன், எங்கள் நேரமாக நாங்கள் வரும்போதெல்லாம் இந்த வீட்டு பக்கத்தில் வந்து வேலை நடக்குது, ஒரு வீடு கட்டினே இருக்கிறாங்க சும்மா.
நீ வராதப்பெல்லாம் சும்மா தான் இருக்கிறாங்க.
இப்போ நாங்கள் வந்தோமா ஒரே சவுண்டு, உங்களுக்கு சத்தம் கேட்குதா இல்லையான்னு தெரியாது.
தெரியும் தெரியும், ட்ரில்லிங் சவுண்டு கேட்கும்.
இப்போ நாங்கள் போயிட்டு பூரியும் இதை வச்சு சாப்பிட்டு அப்புறம் பிரியாக்காக நம்ம வந்து ஊர்லேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துக்கிறோம்.
அது என்னன்னா
எடுத்துகிட்டு வந்துக்கிறோன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக எதுவும் எடுத்துகிட்டு வரல, விளைஞ்சது எடுத்துகிட்டு வந்துக்கிறோம்.
அவங்க கிட்ட கிடைச்சது அவங்க வீட்டில் இருந்தது.
நாங்கள் கடையில் எதுவும் வாங்கிட்டு வரல, மண்ணில் விளைஞ்சது, அதாவது நாங்கள் இருக்கிற ஊரில் விளைஞ்சது வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிறோம்.
வீட்டில் விளைஞ்சது.
அது வந்து என்னென்னா எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் எல்லாரையும். இல்லைம்மா?
ஆமாம், 1.5 மாதம் ஆச்சு நாங்கள் வந்து.
ஆமாம், அவ்வளோ நாள் ஆயிடுச்சா?
நீ நாங்கள் வந்து
ஆனால் ரொம்ப நாள் தான் ஆச்சு பார்த்து.
ஆமாம்
நானுமே எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு தான் காத்துட்டு இருந்தேன். கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னும் ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணேன்னா ஒரு வருஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஜனவரி தான் போனேன். ஜான் அப்போ தான் போயிருந்தேன்.
நீனால இடையில வந்த வரவே இல்லை வெற்றியெல்லாம்.
அதான் அங்கேருந்து கிளம்பி வந்ததோடு சரி, மொத்தமாக இவர் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சதுன்னு ஜாயின் பண்ணுறதுக்கு வந்தார்.
அங்கேருந்து வந்ததோட சரி, அதுக்கு முன்னே வந்ததோட சரி.
அவ்வளோதான். வீடு மாற்றும் போது கூட அங்கே திங்ஸ்லாம் நாங்களே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
பார்க்கல இவர் எப்போ கோயம்புத்தூருக்கு வராரு அப்படின்னு. நானுமே கோயம்புத்தூர் போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு நாள் போகணும். அதுக்குள்ளே அம்மா அப்பா வந்துடுறாங்களா, அதனால் அங்கே போகிறதுக்கே வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இல்லைம்மா?
தண்ணி குடி பிரியா.
அம்மா தான் சமையல். அம்மா காலையில் 10 மணிக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி பூரி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு தூங்கிட்டாங்க 2 பேரும். எங்கள் அப்பா இன்னும் தூங்கிட்டே இருக்கிறாரு, எந்திரிக்கல இன்னும்.
வந்த டயர்டு.
வீடியோ எடுக்கிறதுக்கு எழுப்பலான்னு பார்த்தா எந்திரிக்கவே இல்லை.
ம்
அப்புறம் இவர் தான் எடுத்துகிட்டு இருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரரு. சாப்பாடு வச்சுட்டு பருப்பு வேக வச்சுட்டேன். பாத்திரம்லாம் நிறையா இருந்துச்சுங்க, அதெல்லாம் கழுவி போட்டு எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது சிஸ்டமில், அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அம்மா தான் நானே சாம்பார் செய்கிறேன் அப்படின்ட்டு சாம்பார் செய்கிறாங்க. முருங்கைக்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அம்மா அங்கேருந்து. அப்புறம் முருங்கைக்கீரை எங்கள் காட்டிலேருந்து இவர் கொண்டு வந்திருந்தார். அது வந்து முட்டை போட்டு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை போட்டு பொரியல் பண்ண போகிறோம்.
பொரி சரி, சாம்பார் இது கீரை பொரியெல்லாம் வந்து வீடியோ தான் எடுக்கலாம்னு நினச்சோம்.
சூப்பராக இருக்கும்.
ஆனால் அவங்கவுங்க ஒரு வேலையில் இருந்தாங்க. சரி டைம் வேறு ரொம்ப ஆயிடுச்சு, நம்ம சமைக்கலாம் அப்படின்றதுனால நான் வந்துட்டேன் சமைக்கிறதுக்கு.
ஆமாம், அம்மா இறங்கிட்டாங்க.
வந்தோம்.
அவங்க தூங்கிட்டே இருந்தாங்கன்னா நான் சமைச்சிருப்பேன். அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டாங்க, அதனால நானே செய்கிறேன் அப்படின்ட்டாங்க. உன்னை ஏமா நீ சமைச்சு போட மாட்டியா அப்படின்லாம் ப்ளீஸ் ப்ளீஸ் கேட்டுறாதீங்க. எங்கள் அம்மா சொல்கிறதே தான், நான் சொல்கிறதும் அதே தான். எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் எங்கள் அம்மா தான் சமைச்சு போடுவாங்க, நான் உட்காந்து சாப்பிடுவேன். ஸ்நாக்ஸ்லாம் நான் செய்கிறேங்க, அதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் காமிக்க முடியுமா வீடியோவில்? அப்போ இருக்கிற வேலையில், அதனால் காட்டுறதில்ல. இன்னொன்று, எவ்வளோ பெரிய மூட்டை ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தா நான் அரிசி மூட்டை தூக்கிட்டு வந்தாங்கன்னு நினச்சிட்டேங்க. அரிசி மூட்டை பேக்கில் எடுத்துகிட்டு வந்ததுனால அரிசி தான் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு நினச்சேன். இவர் தூக்கிட்டு வந்தது பார்த்தா அப்படி இருந்தது வெயிட்டும்.
இதை கட் பண்ணு.
கட் பண்ணிடலாமா?
ஆமாம், காற்று போகலன்னா இதுவாகிடும், கொட்டி வைக்கணும் கீழே, வெயிலில் காயட்டும்.
ஓ ஆமாம்ல, வெயிலில் காய வைக்கலான் இருந்தோம். தச்சு சேஃப்டியாக கொண்டு வந்துட்டார் அப்பா. அப்புறம் பார்த்தா கலக்கா அப்படின்னாங்க. நான் நினச்சேன் கலக்கா பிடுங்க போயிருந்தாங்க அம்மா. பச்சை கலக்கா இது அப்படியே வச்சா இதுவாயிடுமா, அதனால பிரித்து வெயில் இருந்தால் கொஞ்சம் காய வச்சுட்டு மீதியை வந்து வறுத்துட்டு, வறுத்த கலக்கா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வேக வச்ச கலக்காவும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். மீதியை காய வச்சுட்டு அம்மா வந்து இது பண்ணிக்கலாம் டெய்லி யூஸுக்கு அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் இப்போ தான் ஒரு 3 நாளுக்கு முன்னாடி வாங்கினோம் கலக்கா. 1 கிலோ 60 ரூபா இல்லைங்க. 1 கிலோ வெயிட் போட்டாங்களா? ஓகே ஓகே, 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். அதுவும் நல்லா இருந்துச்சு, நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு சாப்பிட. பாதி வேக வச்சுட்டு பாதி வந்து குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம்.
இது வந்து நம்ம சேலத்தில் நாங்கள் இருக்கோம்ல, உங்களுக்கே வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த வீட்டிலேருந்து அவங்க வந்து கலக்கா போட்டுருந்தாங்க.
ம்
நான் அப்போ வந்திருந்ததுனால கலக்கா பிடுங்கிறதுக்கு போகலாம், சரி நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாள் மதியம் ஒரு 1:30 மணிக்கு தாங்க நான் போனேன்.
ம்
அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் நல்லா இருந்தது, காயும் நல்லா இருந்தது, பறிக்கிறதுக்கும் எல்லா ஜனங்களோட பேசி நல்லா இருந்தது. வெயில் கூட பார்க்காம பாருங்க நான் எவ்வளோ கருப்பாயிட்டேன் 2 நாளில். அப்புறம் சரி பரவாயில்ல அப்படின்றதுனால நேற்று ஃபுல்லாக பண்ணதுனால எனக்கு இவ்வளோ கலக்கா வந்து, அதாவது 5க்கு 1ன்னு சொல்லிட்டு போடுறாங்க. காசுலாம் இல்லை, 5 4 வந்து அவங்க அளந்துக்குவாங்க, நமக்கு வந்து 1 போடுவாங்க. படியிலையோ இல்லை மரக்காலையோ அந்த மாதிரி போடுவாங்க. இங்கே இந்த பக்கம்லாம் பள்ளம்னு சொல்லுவாங்களா, வல்லம்.
வல்லம். ஆ
அதில் வந்து எனக்கு நான் போட்டதில் எனக்கு 8.5 வல்லம் வந்ததுங்க. நான் அவ்வளோ கலக்கா பறித்தேன். காலையிலேயே 6 மணிக்கே போயிட்டு யாருமே வரல. ஏன்னா வீட்டு பக்கத்துலேயே தோட்டம், ஆளுங்கெல்லாம் வரதுக்கு.
எங்கள் அம்மா வேற சொல்கிறாங்க, இன்னும் ஒரு ஆள் இருந்தால் இன்னும் ஒரு மூட்டை கூட பறிச்சிருக்கலாம் போல இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அப்போல்லாம் வந்து சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் ஊர்லெல்லாம் போவாங்கல்ல, செக்கெல்லாம் ஆடுவாங்க. அந்த அளவுக்கு அழகாக எடுத்துன்னு வருவாங்க. ஒரு வாரம் 10 நாள்லாம் போடுவாங்கன்னா 5-6 செக்கு.
ம்
அதுதான் தீபாவளிக்கெல்லாம். இப்போல்லாம் கோல்டு வின்னர் மாதிரிலாம் கிடையாது.
ம்
எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததா, சரி பறிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. என்ன ஒன்று ரொம்ப வருஷம் ஆனதுனால இந்த விரல இந்த இடம் பிடிச்சி இழுக்கிறோம்ல, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, இப்படி போட்டு முறுக்குறாங்க செடியோட.
ஆமாம், நம்மளும் அப்படி தானே முறுக்குவோம்.
அப்போல்லாம் அது எனக்கு இப்போ வரல. அதனால் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிச்சு போட்டதுனால இவ்வளோ வந்தது. இல்லை இன்னும் நிறையா வந்திருக்கும், நிறையா.
சின்ன வயசுல நம்மளும் போயிருக்கோம்ல.
ஆமாம்,
ஆமாம், நாங்கள் கூட போயிருக்கோம். சும்மா ஒப்புக்கு சப்பானா போவோம்.
சேலம் கிட்ட வந்துட்டாங்க. வெயிலுன்னா கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி வேறு தண்ணி பார்த்துருக்க மாட்டேங்க கிச்சனில். அங்கேயும் சரி பிரியா வீட்லேயும் சரி நின்று கொஞ்ச நேரம் சமைக்கிறதுக்குள்ள ஃபுல்லாக குளிச்சிடறேன் நான்.
இங்கே வந்து கொஞ்சம் அட்வான்ஸு, அங்கே விட ரொம்பவே அட்வான்ஸ்.
ஆமாம், அதனால தான் பிரியா கோயம்புத்தூர் விட்டு வரத்துக்குள்ளே ரொம்ப கருப்பாயிடுச்சு. இப்போ நம்ம முருங்கை
அம்மா நீ வேறம்மா கலாய்க்கிறாங்க, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க நாங்கள் போடுற வீடியோவில். அப்படிலாம் சொல்லாதீங்க, ஏன்னா வந்து இடத்துக்கு இடம் மாறும்.
ஆமாம், வெயில் அதனால தான்.
அப்புறம் அன்றைக்கி நம்ம காட்டில் நாங்கள் வீடியோ போட்டிருந்தோமா, அது எங்கள் சேனல் வேணால் போய் பாருங்கள், வெற்றி பிரியா பிளாக்ஸில் காட்டில் வந்து வேலை செஞ்சதை வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஏன்
சும்மா எங்கள் சேனலை நான் ப்ரமோட் பண்ணிக்கிறேன்னு அதில் போட்டிருந்தேன்.
ஓஹோ, சரி சரி.
அப்போ தான் கோயம்புத்தூரில் இருக்கும்போது இருந்த பிரியா எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்க எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபன் சும்மா ஜாலிக்கு போட்டிருந்தாங்க. வெயிலில் வேலை செஞ்சாலே அப்படி தான் இருக்கும்.
சாம்பார் இப்போ முட்டை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணி முடிச்சிடுறோம். சமையல் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து காமிக்கல, எப்படி சமைக்கிறோம் ஏற்கனவே நிறையா போட்டுக்கிறோம்.
ஆமாம்,
அப்புறம் சாயங்காலம் வந்து கலக்கா வேக வைக்கிறது தெரியும். பச்சையாக வந்து நாங்கள் எப்படி சாப்பிடுவோம், தோட்டத்திலே வந்து சுட்டு சாப்பிடுவோம் அப்படியே அந்த விறகெல்லாம் போட்டு. ஆனால் நம்ம கடாயில் வறுத்துட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
அதுவும் உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன்.
ஆனால் என்ன, அடுப்புன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கேஸ்லனா ரொம்ப நேரம் கேஸை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதனால் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக சமைச்சிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து கலக்காய் எப்படி பண்ணுறோம் எப்படி செய்கிறோன்னு அப்புறம் பார்க்கலாம்.
வெயிலில் காய வைக்கலான்னு சொன்னாங்க அம்மா. மழை வந்துருச்சு, வெயிலே இல்லை. வெயில் வந்தால் தான் நாளைக்கு காய வைக்கிற மாதிரி இருக்கும். அம்மா வந்து இங்கே முட்டையெல்லாம் போட்டு பொரியல் வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. என்னெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? அம்மா இது என்னம்மா மாவு? அரிசி மாவு எதுன்னு தெரியல. போன டைம் வந்தப்போ மைதா மாவு நிறையா இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தட்டு, இது வந்து எங்கள் மேரேஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சீர் வைக்கிறதுக்கு வாங்கின தட்டு. இது குட்டி குட்டியாக ஒரே மாதிரி வாங்கினோம். அதை நான் வந்து கொஞ்சம் கேட்டிருந்தேன், ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வைக்கிறதுக்கு வேணும் இல்லையா அப்படின்றதுக்காக கேட்டேன். அது கொஞ்சம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் காராமணி, தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த காராமணி வந்து 1 கிலோ 50 ரூபாவாமா, காஞ்சது தான். அங்கே எங்கள் அம்மா இப்போ இருக்காங்க இல்லையா சேலத்தில், அவங்க ஹவுஸ் ஓனர் அவங்க வீட்டில் வந்து போட்டிருந்தாங்க காட்டில், அதை வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் இது வந்து முறுக்கு குழாய், அலுமினியத்தில் என்கிட்ட இல்லைங்க, அம்மா வீட்டில் தான் இருந்ததே. நான் வந்து பித்தளையில் வாங்கிக்கிட்டேன், அது ஒன்று தான் இருக்கிறதே. சரி இது வந்து யூஸ் ஆகும் அப்படின்றதுனால நான் வந்து கொண்டு வர சொன்னேன். ஏன்னா வீட்டில் 3 4 இருந்துச்சு எங்கள் வீட்டில், அதனால் சரி ஒன்று கொடுத்து அனுப்புனாங்க கேட்டதுனால. நிறையா டிசைன்லாம் இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஷீட். அது வந்து என்கிட்ட இல்லை, அங்கே வீட்லேயே அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேனா கோயம்புத்தூரில். அங்கேருந்து இப்போ எங்கள் வீட்டில் கொண்டு வந்துட்டு சேலம் வந்துட்டு சேலத்துலேருந்து இப்போ இங்கே வந்திருக்கு. இதில் ஒன்றுமே இல்லை, ஓப்பனே பண்ணி பார்க்காம எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, காலி ஆகிட்டு இருக்குது. அடுத்ததாக கொய்யாக்காய். அங்கே மரம் வந்து அம்மா நிறைய வீடியோஸில் போட்டிருப்பாங்க கொய்யாக்காய் வந்து. அது அங்கே இருக்கிறவங்களே நிறைய பேர் பறித்து சாப்பிட்ருவாங்க இல்லையா, மரம்னா சாப்பிட தானே செய்வாங்க. அதில் மிச்சம் மீதி இருந்ததை இதெல்லாம் செம்மையாக எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க. ஆனால் செங்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கொண்டு வந்திருக்காங்க. பழுத்துருச்சு நிறையா.
ஊர்லேருந்து கலக்காய் வந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னவங்க கிட்ட, அது வந்து சாயங்காலம் எனக்கு வந்து வேக வச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரியா சொல்லிச்சு. மாப்பிள்ளைக்கு வந்து வேக வச்சா பிடிக்குமா. ஆனால் எனக்கு பிரியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சையாக வந்து கடாயில் வறுத்துட்டு சாப்பிட்டா அந்த பருப்பு வந்து நல்லா வெந்துடும், சூப்பராக டேஸ்ட் இருக்கும். வேக வச்சதை விட அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு பக்கம் வந்து கலக்காய் வந்து வேக வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து வறுத்துன்னுக்கிறேன். இங்கே வாங்க பார்க்கலாம். நம்ம காஞ்ச கலக்காய் வறுப்பு இல்லையா, அதே மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் லேட் ஆகும். தோலெல்லாம் நல்லா கொஞ்சம் கருப்பாய் வரணும். அப்போ தான் உள்ளே வந்து அந்த கலக்காய் வந்து நல்லா அந்த பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கும். வேர்க்கடலை வந்து இப்போ தான் லைட்டாக கலர் மாறுது பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறி நல்லா வரணும். ரொம்ப தீஞ்சு போச்சுன்னா அப்படியே மொறு மொறுன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் நல்லா சூடு ஏற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். இந்த சைடில் வந்து வேர்க்கடலை வந்து நான் வேக வச்சுக்கிட்டேன். குக்கரில் வச்சு ஒரு 6 விசில் விட்டேன் நான். நல்லா வெந்துடுச்சு.
கூட உப்பு போட்டிருக்கேன் அதில்.
ஆமாம், உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அழுத்துனா நல்லா வெந்திருக்கணும். உப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து இப்போயே வந்து நம்ம வடிகட்டி வச்சிடணும். அதுலேயே தண்ணியிலே வச்சோமா உப்பு வந்து நல்லா ஊறிடும்.
ஓ சரி சரி.
அப்புறம் சாப்பிட முடியாது. உப்பு இருக்குமா ஊறிடுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்குறாரு இல்லைங்களா? இது வரைக்கும் அந்த கலக்காய் வந்து எப்படி இருக்குது, அந்த வேர்க்கடலை எப்படி இருக்குது, அதான் அந்த வேர்க்கடலை எப்படி இருக்குது, அந்த வேர்க்கடலை எப்படி சான்னு சொல்லிட்டு கூட அந்த டேஸ்ட்டு கூட தெரியாதுங்க.
வேர்க்கடலைன்னே சொல்ல, கலக்கா வேண்டாம்.
குழம்புல போட்டால் சாப்பிட மாட்டார், இந்த வேக வச்சா சாப்பிட மாட்டார். ஒன்றே ஒன்று எப்படி சாப்பிடுவார்னா சட்னி சாப்பிடுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையில் காய்ங்களில் ஏதாவது பொரியலில் போட்டால் அது கூட பொரியலில் கூட அவ்வளோ சாப்பிட மாட்டார். ஆனால் முருங்கைக்கீரையில் கண்டிப்பாக வந்து வேர்க்கடலை இருக்கணும், சாப்பிடுவார் ரொம்ப விரும்பி. சட்னி, முருங்கைக்கீரை பொரியல், இது ரெண்டு தாங்க அந்த வேர்க்கடலை வந்து எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றது. இதெல்லாம் வந்து நாங்கள் தான் வந்து சாப்பிடுமே. இப்போ இதை
எங்கள் ஆயா ஒரு காலத்தில் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் நல்லா.
என்ன சொன்னாங்க?
டேய் வேர்க்கடலை ஒரு ரெண்டு தின்னுடான்னுவாங்க.
ஆ ம்
எனக்கு வேண்டாம் பிடிக்காதுன்னுவேன். ஏரோப்ளேனில் மேலே போகிறான் பாரு, கீழே காய வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ கொல்லியிலேருந்து, கொல்லின்னு அந்த காடு, கொல்லியில் அது காய வச்சுருப்பாங்க வெளியே பிடுங்கி.
ஆ ஆ ஆ ம்
ஏரோப்ளேனில் மேலே போகுது பாரு, அவன் வந்து பார்த்துட்டான்னா கீழே இறங்கி வந்து ஆத்தா ஆத்தா கொஞ்சம் கூட ஆத்தான்னு சொல்லிட்டு என்கிட்ட வாங்கிட்டு போவான்.
ம் ம் ஆ
அவ்வளோ வந்து கேட்குறவன் நீ வந்து வாங்க மாட்டேன் என்கிட்ட, ஒன்று கூட சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம்னா வேண்டான்ட்டு வந்துடுவேன்.
ம் ம்.
அன்னையிலேருந்தே அது பழக்கம் இல்லை.
ஓ, கதை சொல்லி சொல்லுவாங்களா?
ம்
ஆ. ஆனால் வேர்க்கடலை எப்போவுமே எங்கேயாவது ரோடு ஓரத்தில் நம்மளாம் வந்து இங்கே எடுப்போம் இல்லையா, வேர்க்கடலை எடுத்து போய் எல்லாம் பறிக்கும் போது ஆனால் போகிறவங்க வரவங்களாம் கூட கேட்பாங்க, வேர்க்கடலை 2 எடுத்துக்கிட்டா, 2 கொடி எடுத்துக்கிட்டான்னு. அது சாப்பிட்ற பொருளெல்லாம் எல்லாருமே தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அதிசயமான ஆள் நீங்கள் மட்டும்தான். என் பையன் கூட வேக வச்சு கொடுத்தா கூட சாப்பிட்ருவான் அவன், வறுத்து வேர்க்கடலை அந்த மாதிரி. ஆனால் இவர் தாங்க, நானும் பிரியா மட்டும் நல்லா திருப்தியாக சூப்பராக வேக வச்சுட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா சாப்பிடுவோம். அதே ஆனால் வந்து இந்த சட்னிக்கெல்லாம் வறுத்து வைக்கிறோம்ல வேர்க்கடலை, அதெல்லாம் வந்து நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. அதனால தான் எங்கள் வீட்டில் எவ்வளோ வேர்க்கடலை வறுத்து வச்சாலும் அப்படியே இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து வறுத்த உடனே காலி ஆகிடும், எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சாப்பிட்ருவாங்க. ஆனால் அதை மட்டும் சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி பச்சை கலக்காலாம் எவ்வளோ நாளாக சாப்பிடுவாங்க. அதுவும் எனக்கு இந்த கத்திரிக்காவில் வந்து வேர்க்கடலை போட்டு குழம்பு செஞ்சால் அவ்வளோ பிடிக்கும். இப்போ நான் இதெல்லாம் வடிகட்டி வறுத்து எடுத்து வச்சுட்டு பிரியா கூப்பிட்றேன். பிரியா அப்பயே வந்தது, அதுக்குள்ளே அவங்க ஃப்ரெண்டு யாரோ ஃபோன் பண்ணுறாங்கன்னு பிஸியாக ஃபோன் பண்ணினுக்குது. மா நீ வறுத்துட்டு கூப்பிடுமா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. நம்ம வறுத்துட்டு பிரியா கூப்பிட்டு கொடுக்கலாம். ஆகிப்போச்சு.
அடுப்பில் வச்சு அப்போல்லாம் வறுப்பாங்க கட கட கடன்னு சீக்கிரமாக.
ஆமாம். ஆ
இப்போது ஆனால் கலரே மாறலம்மா மேலே.
இல்லை இல்லை, இப்படி தான் இருக்கணும். அது ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னா நம்ம வறுத்த கலக்கா காஞ்ச கலக்காகுதுல்ல அந்த மாதிரி ஆகிடும்.
ஆ ஆ
ஈரமாக இருக்கணும், கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கணும். அந்த சூடு இல்லை, சூட்லேயே வெந்துடும் பாரு நல்லா. இதுக்கு மேலே கலர் மாறக்கூடாது. நீ சாப்பிட்டு பாரு.
ஆ உள்ளே வந்திருக்கு.
இந்த சவுண்டு பாரு, கலகல ஈர கலக்கா எப்படி காஞ்ச கலக்கா மாதிரி ஆயிடுச்சு பாரு.
ஏன்னா உள்ளவே கலர் மாறி இருக்கு. உள்ளவே கலர் மாறி இருக்கு, தெரியுது.
இதுக்கு மேலே வந்துச்சுன்னா ரொம்ப இதுவாகிடும்.
ஓகே.
இந்த பிரியா, உங்கள் வீட்டுக்காருக்கு வேக வச்ச கலக்கா, உனக்கு வந்து வறுத்த கலக்கா.
அப்போ வேலைக்கு போகும்போதே சாப்பிட்டு போயிட்டாங்கல்ல.
என் பொண்ணுக்காக தாங்க நான் போய் வெயிலில் போயிட்டு இந்த கலக்காய் எடுத்தேன் நான்.
நான் அதை வீடியோவே எடுத்துருக்கணும்.
ஆனால் எனக்கு தெரியாது, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் வேர்க்கடலை வாங்கின்னு வந்தீங்க, 60 ரூபாய் கிலோன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்தாங்களாம்.
ம்.
ஆனால் நான் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு காட்டில் போயிட்டு அந்த வெயில்லையும் தலை ஒரு வேஷம் துணி ஒரு வேஷமாக நம்ம கலக்காய் பறிப்போம்.
இல்லை பச்சை கலக்கா நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
இல்லை, அம்மா காட்டில் கலக்கா பறிச்சதெல்லாம் காமிக்கலான்னு பார்த்தேன். சொன்ன மாதிரி தலையும் மூஞ்சும் மறைஞ்சு அந்த வெயிலில்.
அப்படி இருந்த வெயிலில் காட்டில் உக்காந்துன்னு
இந்த மாதிரி 3 கலக்கா வந்து கலக்கா வாங்கும் போது எப்பயா ரேராக தான் கிடைக்கும். அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். ஏ எனக்கு ஒன்று கிடச்சிருச்சு, எனக்கு ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
3 கலக்காய் 3 இது கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நாங்களுமே கலக்கா உரிக்க போவோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், ஒரு படி வந்து 5 பைசா 10 பைசா அந்த மாதிரி.
குட்டியாக இருக்கும். அது வந்து 2 ரூபா. உங்கள் காலத்தில் 5 பைசா 10 பைசா.
ஆ
என் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது வந்து 2 ரூபா. பெரிய வல்லம் சொல்லுவீங்களா, அது வந்து ஃபுல்லாக உரிச்சா 5 ரூபா.
4 படி தான் 5 ரூபா உரிசா. ஆமாம், அதான் வல்லம்.
எங்களுக்கு 1 5 ரூபா.
அதுதான் அதான் வல்லம்ன்றது ஒரு பழம்.
எங்களுக்கு 5 ரூபா. நாங்கள் உரிக்கிறப்போ போய் கலக்காலாம் உரிச்சிட்டு அது ஒரு ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் உட்காந்து உரிச்சிட்டு வருவோம்.
இப்போ கூட சேலம் வீட்டில் அந்த பாட்டி அவங்க போடும் போதெல்லாம் உரிப்போமே படியில் போட்டுக்கின்னு.
அது அப்போது நான் காலேஜ் படிக்கும்போது.
ஆமாம், படிக்கும்போது. பிரியா, என்ன பிரியா உனக்கு பிடிச்ச கலக்கா இதெல்லாம் வாங்கியாச்சு. அவர் வருவார் இப்போ வேலையை முடிச்சுட்டு, அவருக்கு அந்த வேர்க்கடலை கொடுத்துரு வேக வச்சு. இது கூட சாப்பிடுவார் தானே இந்த மாதிரி.
ம், எல்லாமே சாப்பிடுவாங்க.
சரி, அவ்வளோதாங்க இன்றைக்கி விளாக். காலையிலேருந்து என் பொண்ணு எங்களுக்காக டிஃபன் செஞ்சு வச்சது, மதியம் என்ன சமைச்சோம் எல்லாம் பார்த்துட்டோம்.
ஆமாம்,
முடிஞ்சு போச்சு சாயங்காலம் இந்த விளாகு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அது ரொம்ப சந்தோஷமாக 1.5 மாதம் கழிச்சு எங்கள் பொண்ணை பார்த்து ஆயிடுச்சு பிரியா.
1.5 மாதம் ஆயிடுச்சாம்மா?
அதனால் ரொம்ப
எனக்கு தெரில. ஆனால் ரொம்ப நாள் ஆன மாதிரி.
நான் பார்த்து 2.5 மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் நீ சேலம் வந்தப்போ கூட நான் வரல, அம்மா மட்டும்
ஆமாம்
அம்மா மட்டும் தான் வந்தாங்க.
தான் வந்தாங்க.
ம்,
அதனால் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. எப்போ போய் பிரியா பார்க்க போகிறோம், எப்போ இன்னும் டெய்லி ஃபோனில் பேசுகிறோம், 2 வேளை வீடியோ காலும் பண்ணுறோம், இருந்தாலும் நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
நீங்களும் இதே மாதிரி சமையல் எல்லாம் வந்து சமையல் வந்து நாங்கள் காமிக்கல.
எதுவுமே காட்டல, அதில் இதே மாதிரின்னு வேற சொல்கிறாங்க.
அதனால் வந்து எங்கள் வீடியோ வந்து ஜாலியாக பாருங்கள், சந்தோஷமாக பாருங்கள்.
ம்.
பொண்ணு போய் பார்க்க போனால் எல்லா அம்மாங்களுக்கும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே நீங்கள் வந்து கமெண்ட்டில் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி எல்லோருக்கும்.